முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோவையில் சிறு குறு தொழில் அமைப்பினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு, kovai தொழில் அமைப்புகள் கூட்டமைப்பு, மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்புகள் என 30க்கும் மேற்பட்ட பல்வேறு தொழில் கூட்டமைப்புகள் ஒன்று சேர்ந்து தொழில்துறை மின் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 8வது கட்ட போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக kovai Gandhipuram மத்திய பேருந்து நிலையம் அருகே சிறு குறு தொழில் அமைப்பினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தினர். தமிழக அரசை கண்டித்து பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாகைகளை ஏந்தி சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் தொழிலாளர்கள் கைகோர்த்து நின்றனர். இந்த போராட்டத்தில் 750க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 5 முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்சார கட்டணத்தை உயர்த்தியதால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் முடங்கியுள்ளன. 2003ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை நிலை கட்டணம் என்பது 35 ரூபாய் இருந்து வந்தது. 2022ஆம் ஆண்டு முதல் நிலை கட்டணத்தை 35 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை உயர்த்தி 430% கட்டண மடங்கை அதிகரித்துள்ளனர். முக்கிய கோரிக்கையான வாழ்வாதாரத்தை பறிக்கும் 430% நிலை கட்டணம் முழுமையாக திரும்ப பெற வேண்டும். 2 ஆண்டுக்கு கட்டண உயர்வு இருக்கக்கூடாது. 12 கிலோ வாட்டுக்கு கீழ் மின் இணைப்பிற்கு 3A1 tariff மாற்ற வேண்டும். பீக் அவர் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். சொந்த தொழில் கூடங்கள் மேல் அமைக்கும் சோலாருக்கான கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது.
ஜேம்ஸ், தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்புடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், என்னோட அருமை நண்பர் ஜெயபால் அவர்களும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கின்றார்கள். இன்று தமிழ்நாடு முழுவதும் எட்டாங்கட்ட இயக்கமாக மனித சங்கிலி இயக்கத்தை இன்று தமிழ் தொழில்துறை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த 111 நாட்கள் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை முன்வைத்து கடந்து வந்துவிட்டோம். குறிப்பாக சொல்ல போனால் 430% உயர்த்திய மின் கட்டணம் என்பது நிலை கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று, பீக்கவர் கட்டணத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று, 12 கிலோவாட்டு கீழ் மின் இணைப்பை 3A1 டாரிப்பு மாற்றச் சொல்லி கேட்டிருந்தோம். டாரிப்பு மாற்றி 3 மாதமாகி வழங்காமல் இருக்கின்றார்கள். அது உடனடியாக வழங்க வேண்டும், வழங்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தும், நாங்கள் சோலாருக்கு மின்சாரத்துக்கான சோலாரத்தை சொந்தமாக தயாரிக்கிறவர்களுக்கு பிற மாநிலங்கள் அவர்கள் மானியம் தருகின்றார்கள், நீங்கள் கட்டணம் இந்த மின்சார வாரியம் வசூலிக்கிறது, அது கைவிட வேண்டும் என்று கோரி இன்று நாங்கள் எட்டாம் கட்ட இயக்கமாக இது நடத்தி கொண்டிருக்கோம். இந்த இயக்கத்துக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்கள் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நேரில் சந்தித்த பொழுது அவர்களிடத்தில் நாங்கள் கோரிக்கை முன்வைத்தும், சட்டமன்றத்திலே எங்கள் கோரிக்கையை நீங்கள் முன்வைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் பேச வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தோம். அவர் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு, இந்த பிரச்சனை சம்பந்தமாக தீர்ப்பதற்கு அது சட்டமன்றத்தில் அனைத்து எம்எல்ஏக்களும் வைத்து பேசுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலும் அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். இன்னும் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், மதிமுக, உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள், இன்னும் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிகள், நாம் தமிழர் கட்சிகள், இன்னும் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளுமே எங்களுக்கு ஆதரவு தந்தார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் எங்கள் தலைமை கூட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளும். பாரதிய ஜனதா கட்சி உட்பட இன்று எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் எங்கள் நன்றியை எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழக முன்னாள் முதல்வர் அவர்கள் எங்களுடைய அடிப்படை பிரச்சனை உணர்ந்து கொண்டதால், புரிந்து கொண்டதால் அவர்கள் வந்து இன்று தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு கோரிக்கை வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் உண்மையாலுமே கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்களும் அவர்கள் அனைவருமே தமிழ்நாடு நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கோரிக்கையுமாகட்டும், மற்ற கட்சி தலைவர்கள் கோரிக்கையாகட்டும், இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுடைய முதல்வர் கவனம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் இருக்கிறது. இந்த மின்சார வாரிய அதிகாரிகள் சொல்வதே தான் முதலமைச்சர் கேட்கிறார்கள் என்ற வருத்தம். என்று எங்கள் பிரச்சனை எங்களோடு கேட்கின்றாரோ அன்று இந்த பிரச்சனை தீர்த்து தருவார் நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய நலன் என்பது அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் முன்னாள் முதல்வர் கேட்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 10 லட்சம் MSME குறுந்தொழில் சிறு தொழில் நிறைந்த மாநிலம் நம் மாநிலம். இந்த தனி சிறப்பு. அதனால்தான் 1 கோடிக்கு மேல் நேரடியாக வேலை கொடுக்கிறோம். பல்வேறு மாநிலத்திலிருந்து தொழிலாளிகள் நம்மை தேடி வருகிறார்கள். இந்த மாநிலத்தில் அதை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் ஆட்சி என்பது இன்று வந்து தமிழக முதல்வர் ஆழ்ந்து கொண்டிருக்கிற முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பு உணர்ந்து கொண்டு இந்த பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
50% அரசு சொல்லியிருக்க வழியே அதிகாரிகள் எதையுமே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. அவங்க எட்டாம் கட்ட போராட்டமாக இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஆளுகின்ற அரசு அதை செவிசாய்க்கவில்லை. இன்றைக்கி சிறு தொழில் என்பது பெருந்தொழிலுக்கு அதுதான் ஊன்றுகோல். அவர்கள் வளர்ந்தால்தான் பெருந்தொழிலே நல்லா இருக்கும். அதனால் சிறு தொழிலை நம்ம வளர்த்தாதான் மக்களும் சுபிட்சமாக இருப்பாங்க, எல்லா வகையான தொழிலும் நல்லா முன்னேறும். அவர்களுடைய கோரிக்கையை நீங்கள் 35 ரூபாய் இருந்ததை தூக்கி நீங்கள் 430% சதவீதத்தை உயர்த்தினா அது எப்படியாப்பட்ட கம்பெனியானாலும் தாங்க முடியுமா?
153%
இதே அதாவது அதிகாரிகள் அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கு கரெக்டாக சொல்லத்தான் செய்வாங்க. ஆளுகின்ற அரசு தான் மக்களுடைய கோரிக்கை, அந்த தொழிலதிபருடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து செயல்படுத்துவதுதான் ஒரு தமிழகத்தின் முதல்வருக்கு வேண்டும். இங்கு சரியான முதலமைச்சருடைய ஆட்சி நடக்கவில்லை. அரசு அதிகாரிகள் தான் ஆட்சியை நடத்துகிறார். அதுதான் உண்மையான காரணம். எதையுமே அரசு இன்னைக்கு நீங்கள் மிக்ஜாம் புயலை நான் அரசியல் பேசுவதற்காக இங்கே வரவில்லை. இன்றைய தினம் எங்களுடைய முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், பொதுச் செயலாளர் இன்னைக்கு விமான நிலையத்துக்கு வரும்போது முதல் நீங்கள் எல்லாம் அங்கே இருந்தீங்க. அப்போ கூட இந்த சிறு குறு தொழில்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பற்றி அது அரசு கவனிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நாங்களும் வருகின்ற சட்டமன்றத்திலே இதற்கு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து கண்டிப்பாக இந்த தொழிற்பேட்டை முன்னேறுவதற்கு நாங்கள் இவர்களோடு உறுதுணையாக இருப்போம். இது தமிழக முதல்வர் இதற்கு செவிசாய்த்து கண்டிப்பாக இவருடைய கோரிக்கையை நிறைவேற்றினால்தான், இவருடைய 5 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றினால்தான் இந்த தொழில் வளர்ச்சி அடையும், மக்களும் சுபிட்சமாக வாழ முடியும் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்றைய தினம் வந்து இங்கு அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்றால் இது அரசியலுக்காக வரவில்லை. ஏன்னா இன்றைக்கு இந்த மக்கள் நல்ல முறையில் இருக்கணும்னா ஒரு அரசியல் கட்சிக்கு என்ன, மக்கள் சுபிட்சமாக இருந்தால் தான் அரசியல் கட்சி அரசியல் பண்ண முடியும். ஆனால் இங்கு அதிகாரிகள் ஆட்சி நடப்பதனால்தான் எந்தவித ஒரு கஷ்ட நஷ்டத்தையும் அறியாமல் அவர்கள் உடனே கால்குலேட்டர் எடுத்து கணக்கு போட்டு இது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னது என்று ஒரே வரியில் முடித்து விடுவார். அதை இவர் திராவிட மாடல் ஆட்சி என்று இன்றைய முதல்வர் சொல்கிறார். இது கண்டிப்பாக இது வருகின்ற சட்டமன்றத்திலே நாங்கள் இதற்கு சரியான முயற்சி எடுத்து எங்களுடைய எடப்பாடியார் அவர்களும் நம்முடைய கொறடா அரசு கொறடா எஸ்பி வேலுமணி அவர்களும் இப்பொழுதும் அவர்கள்தான் நீ உடனே அந்த போய் கலந்து கொள், நான் 3 மணினோடு அவர்கள் வருத்தப்பட்டார், நீ முதவே போன்னு இப்போ என்னோடு அனுப்பி வைத்தார்கள். இந்த இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டதன் பேரில் தான் நாங்கள் இங்கு கலந்து.